ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடையை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாற்றத்தை தர மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது மங்களகரமான பொருட்கள் அனைத்திலும் அந்த மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருக்கிறார் என்று அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மங்களகரமான பொருட்கள் நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுது அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருப்பார் என்று கூறப்படுகிறது. அப்படி மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான அவங்கள இல்லங்களில் வந்து இருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான பொருள் என்றால் அதுதான் வந்து இந்த குங்கும மச்சிமல். குங்கும மச்சிமல் வந்து இல்லாத இல்லமே இருக்காது. அப்படி இல்லை என்றால் முதல்ல வந்து குங்கும மச்சிமலை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். குங்கும மச்சிமல் இருக்கும் இடத்துல வந்து மகாலட்சுமி வீற்றிருப்பாள் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட குங்கும மச்சிமலை வைத்து எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மகாலட்சுமி பல வகையான பொருட்களை வந்து குடியிருக்கிறார் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி மகாலட்சுமி தயார் குடியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்றால் அதுதான் இந்த குங்குமச்சிமல். வீட்டில் கண்டிப்பாக முறையில் குங்குமச்சிமல் வந்து என்பது இருக்க வேண்டும். அதாவது இந்த குங்கும மச்சிமிலில் வந்து ஒரு சிறப்பு இருக்குது. அதில் வந்து குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கோ அல்லது அம்பிகைக்கோ வந்து அர்ச்சனை செய்த குங்குமத்தை அதில் வைத்து தினமும் நெற்றியில் வைத்து கொண்டால் அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அர்ச்சனை செய்த குங்குமம் இல்லை என்பவர்கள் கூட மிகவும் எளிமையான முறையில் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த குங்கும மச்சிமிழ் வந்து வெள்ளி, தங்கம் அல்லது தேக்கு மரத்தால் வந்து செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். இதில் வந்து வாசனை மிகுந்த தாளம்பூ குங்குமத்தை வந்து வைத்து கொள்ளுங்கள். பிறகு அதற்கு வெள்ளி தங்க நாணயம் இருக்கும் பட்சத்தில் வந்து அதையும் வந்து போட்டுக்கொள்ளலாம். வெள்ளி தங்க நாணயம் இல்லை என்பவர்கள் வந்து 1 ரூபாய் நாணயத்தை வந்து போட்டுக்கொள்ளலாம். பிறகு இதை வந்து நம்மளுடைய கையில் வைத்து கொண்டு வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு மகாலட்சுமி தாயாரின் போற்றிகளை வந்து 108 முறை வந்து கூற வேண்டும். போற்றிகள் தெரியாது என்பவர்கள் வந்து ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி என்று கூறலாம். அல்லது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக எனும் மந்திரத்தையும் வந்து நாம் சொல்லலாம். 108 முறை வந்து சொல்லணும். அது 108 முறை வந்து நேரம் இல்லை என்பவர்கள் வந்து 14 முறை கூறலாம். அப்படி கூறி முடிந்த பிறகு வந்து அதில் இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து நம்மளுடைய நெற்றியில் வந்து வைத்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் என நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்கிறீர்களோ அந்த காரியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும். ஆகையால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்களும் செய்து பார்த்தீங்கன்னா நீங்களும் பயனடைவீர்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.